Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த இடம் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆசிரியர் காலி பணியிடம் டிஆர்பி மூலம் நிரப்பப்படும், சற்று முன்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்க. டெட் டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் செழியன் அவர்கள் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருக்கோம். பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ள புதியதான கல்லூரிகளுக்கு தேவையான ரெண்டாயிரத்தி எழுநூறு நிரந்தர பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஸோ டிஆர்பி மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு நிரந்தர பேராசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சர் கே வி செழியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் டிஆர்பி மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் டிஆர்பி மூலமாக தான் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பேராசிரியர்களுக்கான அந்த பணியிடங்கள் காலேஜ் டிஆர்பி லெவல்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் விரைவில் வர இருக்கு. ஸோ இந்த மாதிரி டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. ஸோ டெட் டிஆர்பி ரிலேட்டாக தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை. தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டுள்ள புதிய கல்லூரிகளுக்கு தேவையான ரெண்டாயிரத்தி எழுநூறு நிரந்தர பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு நிரந்தர பேராசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் இன்ஃபர்மேஷன். வீடியோஸ் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷோ ஆகிட்டு இருக்கும். இதான் அப்டேட்டு. Thank you, நன்றி.